ஓகேவா? போலாமா?
வாங்க.
வணக்கங்க, என்னோட பெயர் ராஜினி. இந்த அஜித் அவர் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவங்க பேர் தான் நிகிதா. அவங்க மேலே அவங்களோட ஃபோட்டோவை எடுத்து என்னோட ஃபோட்டோவை என்னோட தலைவர் மதிப்புக்குரிய எங்கள் அண்ணன் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர் கூட எண்மண் எண் மக்கள் யாத்திரையில் நம்ம கிழக்கு மாவட்டத்துக்கு பொன்னேரி தொகுதிக்கு அண்ணன் வந்திருந்தார். அப்போ நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோவையும் அவங்க ஃபோட்டோவையும் வச்சு எங்கள் அண்ணன் மேலே அசிங்கமாக வந்து அவதூறு கலப்புறாங்க. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாஜக எந்த நிர்வாகிகளும் தவறு செய்ய மாட்டாங்க. அதுக்கு அவர் பக்கத்தில் நிற்க தவறு செஞ்சவங்க அவர் பக்கத்தில் நிற்க முடியாது. அந்த ஃபோட்டோ வந்து இருக்கிறது நான், அது நிக்கிதா தான் இருக்காங்க, அவருக்கும் இவருக்கும் தொடர்புன்னு சொல்லி தவறான பொய்யான வழக்கங்களை பொய்யான விஷயத்தை பரப்பிட்டு இருக்காங்க. இவங்களை நான் ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறேன். எதாக இருந்தாலும் உண்மையாக எந்த விஷயம் உண்மையோ அதை கொண்டு வராமல் விட்டுட்டு பொய்யா பரப்பிட்டு இருக்காங்க. அவர் அசிங்கப்படுத்தணும்னு யார் நினைச்சாலும் முடியாது. ஏன்னா அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நான், என் ஃபோட்டோவை எடுத்து அவங்க தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் யார்? புரியுதுங்களா? எனக்கு இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இது யார் பண்ணாங்களும் அவங்கள சும்மா விடவே மாட்டேன். யார் பண்ணாலும் எங்களோட எங்ககிட்ட வந்து கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டே ஆகணுங்க. அது வரைக்கும் நான் கண்டிப்பாக இதை விடவே மாட்டேன்.
அஜித் குமாருடைய அந்த கொலை வழக்கை திசை திருப்புறாங்க.
ஆமாம், இந்த விடிய அரசு சதி செய்யுது.
இந்த
இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தலாம்.
ஆமாம், புகார்.
ஆமாம்.
எங்க வந்திருக்கீங்க? என்ன
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் 12:30 மணிக்கும் ஃபேஸ்புக்கில் இது ரொம்ப வைரலாக, அது இல்லாமல் சன் நியூஸு நிறைய சேனலுங்களும் இதை வைரலாக போயிட்டுருக்கு. அதுக்காக திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பொன்னேரி தொகுதியில் பொன்னேரி காவல் நிலையத்தில் நான் புகார் கொடுத்துருக்கேன்.
புகார் கொடுக்க வந்திருக்கேன்.
புகார் கொடுக்க வந்திருக்கோம். இது கண்டிப்பாக காவல்துறை மேலதிகாரிங்க எல்லாமே நடவடிக்கை எடுக்கணும். இந்த பொய்யான புகார் மேலே கொடுத்தவங்கள கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து ஆகணுங்க. அது வரைக்கும் கண்டிப்பாக நாங்கள் விட மாட்டோம்.
பாரத் மாதா கி.
மிகவும் பிரபலமாக பேசப்படக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் அஜித்குமாரின் மர்மமான கொலைக்கும் அதற்கு தொடர்புடைய நிகிதா என்கின்ற பெண்மணிக்கும் இந்த வழக்கை திசை திருப்பணம் வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளரான மரியாதைக்குரிய சகோதரி ராஜினி அவர்கள் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னதாக என் மண் என் மக்கள் பாத யாத்திரையில் முன்னாள் மாநில தலைவரான அண்ணன் அண்ணாமலை அவர்களுடன் எடுத்த புகைப்படத்தை இன்று சமூக வலைதளங்களில் நிகிதா என்பவர் இவர்தான் பாஜகவை சேர்ந்தவர் என்று வழக்கை திசை திருப்பும் நோக்கத்துடனும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாண்பை தமிழகத்தில் குலைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்துடனும் செந்தில்வேல் என்கின்ற முகநூலிலும் மற்றும் வேலூர் சரவணன் என்கின்ற சமூக வலைதளமான எக்ஸ் பக்கத்திலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை பற்றி தகவல்கள் எங்களுக்கு தெரிவதற்கு முன்னதாக இன்றைக்கு செய்தி ஊடகங்களில் சத்தியம் டிவிலையா இருக்கட்டும், நியூஸ் 24லையா இருக்கட்டும், சன் டிவி போன்ற முன்னணி செய்திகள் எந்த ஒரு உண்மைத்தன்மையும் அறியாமல் அந்த புகைப்படத்தை மையமாக வைத்து பாரதிய ஜனதா என்ற உடனே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாண்பை குலைக்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்துடனும் தன் குடிமகனை தானே கொன்ற இந்த அரசினுடைய அவல பெயரை மறைக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த பகிர்வை தொடர்ந்து பரப்பி அருமை சகோதரி ராஜினிக்கும்
போட்டோ வந்து
அதை மட்டும் சொல்லி நான் தப்பா சொல்லிருக்கீங்க. முன்னாள் அண்ணாமலை அவருக்கு அவப்பெயர்னு சொல்லி மாற்றி சொல்லுங்க.
அவதூறு அவருடைய நற்பெயர் கலங்கம்.
முன்னாள்
மாநில தலைவர்
முன்னாள்
மாநில தலைவர் அருமை அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கு அவர்களின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்யப்பட்டது.
அருமை அண்ணன்.
இப்ப இந்த போட்டோ
இரு இரு, எல்லாரும் வந்து புரியல மாடலாம் வராரு.
இதுக்கு என்ன
அப்படி வீட்டில்
ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிறேன். இருப்பா இருப்பா, ஃபோட்டோ ஒன்று நல்லா எடு.
அப்படியே வெளியே வர மாதிரி வா.